November 4. புனித சார்லஸ் பொரோமியோ. இத்தாலி நாட்டில் அரோனா பகுதியில் வாழ்ந்த கில்பர்டோ பொரோமியோ மார்கரெட்டா தே மெடிசினி பெற்றோருக்கு கிபி 1538ஆம் ஆண்டு பிறந்தார் பொரோமியோ. கிபி 1554ஆம் ஆண்டு மிலானில் திருச்சபை சட்டம் மற்றும் குடியுரிமை சட்டத்தில் பட்டம் பெற்ற இவர் குருவாக விருப்பம் கொண்டு குருத்துவ பயிற்சி முடித்து கிபி 1563ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் நாள் அருட்குருவானார். திறந்து பொது சங்கத்தில் மறைக்கல்வி, திருப்பலி நூல் மற்றும் கட்டளை ஜெபங்கள் ஆகியவற்றை திருத்தம் செய்து ஒழுங்குபடுத்தும் குழுவில் பணியாற்றிய அருட்தந்தை பொரோமியோ கிபி 1564ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 7ஆம் நாள் மிலான் நகரின் பேராயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்காக அனுதினமும் ஜெபித்த பேராயர் சார்லஸ் பொரோமியோ ஆயர்களிடமும் குருக்களிடமும் தூய வாழ்வு வாழுங்கள், பாவத்தை அடியோடு விட்டொழியுங்கள், கடந்த கால தவறுகளுக்காக தவம் செய்யுங்கள் என்று அறிவுறுத்தினார். ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்து அவர்களின் நிலையான வாழ்விற்காக உழைத்த பேராயர் சார்லஸ் பொரோமியோ குருக்களிடம் ஏழைகளை அன்பு செய்து அவர்களுக்கு உதவுவதில் சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பாடுபட்ட இயேசுவின் திருச்சிலுவையினை தன் தோளில் சுமந்து வீதிகளில் நடந்த இவர் ஆண்டவர் இயேசு நற்கருணையினை ஏற்படுத்தி நமக்கு அவரது எல்லையற்ற அன்பை வழங்கியிருக்கிறார் என்று போதித்தார். தன் வாழ்நாள் முழுவதும் நற்கருணை ஆண்டவரை விசுவசித்து திருச்சிலுவையினை நேசித்து வாழ்ந்த பேராயர் மேதகு சார்லஸ் பொரோமியோ கிபி 1584ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் நாள் விண்ணகமடைந்தார். ஆயர்களிடமும் குருக்களிடமும் அன்போடு இருந்து ஏழை மக்களுக்கு வாழ்வளித்த பேராயர் சார்லஸ் பொரோமியோவினை திருத்தந்தை ஐந்தாம் பவுல் கிபி 1610ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தி வேதியர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தார்.
புனித சார்லஸ் பொரோமியோ திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பங்கு தலங்களில் பணி செய்கின்ற வேதியர்களுக்காகவும் அவர்களது குடும்பங்களுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.